பெற்றோர்கள் தங்கள் பொறுப்பை புரிந்து கொள்ளுதல். தகப்பனும் தாயும் தங்கள் பிள்ளைகளின் முதல் ஆசிரியர்களாக இருக்கணும். பெற்றோர்கள் தங்கள் பொறுப்பை புரிந்து கொள்ளணும். இளம் வயதினருக்கு உலகம் ஒரு பெரிய கண்ணியா இருக்குது. சுயநலமான வாழ்க்கை வாழவும் உலக சிற்றின்பங்களை அனுபவிக்கவும் மக்கள் கவரப்படுறாங்க. சந்தோஷத்தை தரும்னு நினைச்சு அநேகர் இந்த வழியை பின்பற்றுறாங்க. மறைந்திருக்கும் ஆபத்துக்களையும் இந்த பாதையின் முடிவையும் அவங்க கண்டு கொள்வதே இல்லை. தகாத ஆசைகளினாலும் இச்சைகளினாலும் சரீரத்தின் சக்தி வீணாக்கப்படுது. கோடிக்கணக்கான பேர் இம்மைக்கும் மறுமைக்கும் பயனற்றவர்களாக சீர்குலைஞ்சு போறாங்க. பிள்ளைகளுக்கு இந்த சோதனைகள் வரும் என்பதை பெற்றோர்கள் தங்கள் நினைவுல வச்சிருக்கணும். குழந்தையின் பிறப்புக்கு முன்பாகவே தீமையை வெற்றிகரமாக மேற்கொள்வதற்கான ஆயத்தத்தை தொடங்கணும். ஒவ்வொரு அடியை எடுத்து வைக்கும் போதும் பெற்றோர்களுக்கு தெய்வீக ஞானம் தேவைப்படுது. இந்த ஞானத்தை அவங்க பெறணும். அப்பதான் உபயோகமான சந்தோஷமான ஒரு வாழ்க்கை வாழ்வது எப்படி என்பதை சிறந்த முறையில பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுக்க முடியும். இப்படி கற்றுக் கொடுக்கும்போது உயர்ந்த சேவைக்கும் நித்தியத்தின் சந்தோஷத்துக்கும் பிள்ளைகள் வழி நடத்தப்படுவாங்க.